வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, தொடர்ந்து துபாய் நிகழ்ச்சிகளா நீங்க பார்த்துட்டு வரீங்க. உங்களுக்கான கதையை காணும்னு தேடுறீங்களா? உங்களுக்காக ஒரு இன்னைக்கு புது கதை சொல்லட்டுமா? துபாயிலேருந்து ஒரு புது கதை சொல்றேன். ஓகே, கதையோட தலைப்பு நேர்மையாக உழைத்த காசு நிற்கும். அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறோம் இல்லையா, உண்மையா உழைச்சு சம்பாதிக்கிறோம் இல்லையா, அந்த காசு கண்டிப்பா நம்ம கூட தான் இருக்கும், எப்பவும் நம்மளை விட்டு போகாது அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை சொல்லக்கூடிய கதை. வாங்க கதைக்குள்ள போவோம். அநியாயமா உழைச்சா அப்படின்னு கேக்குறீங்களா? அது நம்மளோட ஒட்டாது, சரியா? அதனால நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு குல்லா வியாபாரி இருந்தார். அந்த குல்லா வியாபாரி எப்போ ரொம்ப நேர்மையானவர். யார்கிட்டையும் அனாவசியமா ஏமாத்தி பொய் சொல்லி வியாபாரம் பண்ண மாட்டார். 50 ரூபா தொப்பி அப்படின்னா 50 ரூபா தான் சொல்லுவார். அவர் 100 ரூபா சொல்லி 75 ரூபா கொண்டு போய் 80 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு விற்கிற ஆள் கிடையாது. நமக்கு நேர்மையா இருந்து நேர்மையா வியாபாரம் பண்ணா போதும், அது கண்டிப்பா நம்ம கூட நிற்கும், கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய முக்கிய ஒரு ஆள். இந்த குள்ள வியாபாரிக்கு அவர் நேர்மையா இருக்கிறதுனால நிறைய பேர் அவர்கிட்ட தொப்பி வாங்குவாங்க. அவர் கடைக்கு போனா உண்மையான விலையா இருக்கும், பொய்லாம் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குவாங்க. அவரும் டெய்லி ஒவ்வொரு ஊரா போய் வியாபாரம் பண்ணுவாரு. நல்லா வியாபாரம் ஆகும். அவர் என்ன பண்ணுவாரு, தன்னோட தொப்பியில ஒரே ஒரு தொப்பியில மட்டும் ஒரு சின்ன ஜிப்பு வச்ச ஒரு போர்ஷன் வச்சிருப்பாரு. அதுலதான் அவர் என்ன பண்ணுவாரு, அன்னைக்கு விற்கக்கூடிய எல்லா காசையும் அந்த ஜிப்பை திறந்து அதுக்குள்ள வச்சு பத்திரமா மூடி அந்த தொப்பியை வச்சுக்குவாரு. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாளைக்கு அவருக்கு நல்ல வியாபாரம் ஆயிரும், ஏகப்பட்ட வியாபாரம் ஆயிரும். எல்லா வியாபாரம் முடிஞ்சு, கடவுளே இன்னைக்கு நல்ல வியாபாரம் ஆச்சு, உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, தன்னோட காசை புறாத்தையும் எடுத்து அந்த தொப்பிக்குள்ள போடலான்னு தொப்பியை தேடுவார். தேடினா அந்த தொப்பியை காணோம். அந்த தொப்பிக்குள்ள தானே பணம் வச்சிருந்தாரு. ஐயோ, நம்ம எவ்வளோ நேர்மையா எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சோம், இந்த உழைச்சி சம்பாதிச்ச காசு இப்படி காணாம போச்சே. அதுக்குதான் சில பேர் சொல்றாங்க போலுக்கு, நம்ம பொய் சொல்லி வாழ்ந்தாதான் நம்ம வாழ முடியும்னு சொல்றாங்க போலுக்கு. பொய் சொல்றவங்களுக்கு தான் இந்த காலத்துல உலகம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அது உண்மையோ, கடவுளே நான் நேர்மையா இருந்து வியாபாரம் பண்ணேன், எனக்கு இப்படி நஷ்டமாயி போச்சே, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ அங்கேருந்து ஒரு ஆள் ஓடி வருவார். ஓடி வந்து, ஐயா ஐயா தொப்பிக்கார ஐயா, நீங்க ஒரு தொப்பி கொடுத்தீங்க, உங்கள்ட்ட வாங்கிட்டு போன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதுல அந்த தொப்பி ரொம்ப பெருசா இருக்குங்க. அது வந்து என் தலைக்குள்ளேயே வந்து போட்டா கீழே விழுந்துருது. அதனால தயவுசெய்து எனக்கு வேற ஒரு தொப்பி தரீங்களா, நான் பார்க்காம வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தொப்பியை கொடுக்குறார். அந்த தொப்பியை பார்த்தா அது என்ன தொப்பி? அதுதான் அந்த குல்லா வியாபாரி வந்து பணம் வச்சிருந்த தொப்பி. அதுதான் அந்த ஜிப்பு இருக்கு, அந்த ஜிப்புக்குள்ள தானே பணம் இருக்கு. இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த தொப்பியை வாங்கிட்டு இன்னொரு நல்ல தொப்பியை அந்த கேட்டவருக்கு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே இவர் என்ன நினைக்கிறாரு? கடவுளே, நீ சொன்ன மாதிரி நான் நேர்மையா உழைச்ச காசு என் கூட கடைசி வரைக்கும் இருக்குது. காணாம போன அந்த தொப்பி வந்து அந்த பணத்தோட எனக்கு கிடைச்சிருச்சு. இதே மாதிரி நான் என்னைக்கும் நேர்மையா உழைச்சு நேர்மையா சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளும் எப்பவும் பொய் சொல்லாம உண்மையா உழைச்சு சம்பாதிக்கணும். அந்த காசு கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தும். ஓகேயா? நீங்களும் எப்படி இருப்பீங்களா? எப்படி இருக்கு இந்த கதை? அந்த கதையை பற்றி உங்க கருத்துக்களை மறக்காம நம்ம பாலகீதம் தமிழ் சேனல்ல எழுதி அனுப்புங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணணும். அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம்.